பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது, ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, ஏன் மாநிலங்களே இருக்காது. இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும். மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிடுவாங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஜம்மு காஷ்மீர் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் ரெண்டாக பிரிச்சு யூனியன் பிரதேசங்களாக ஆக்குனாங்க. தேர்தல் கிடையாது, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வீட்டு சிறை. இதுதான் பாஜக பாணி சர்வாதிகாரம். அந்த நிலைமைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும். கேள்விகள் இல்லாத நாடாளுமன்றம், 140 எம்பிக்கள் சஸ்பெண்ட். இது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையா? உலக நாடுகள் என்ன நினைக்கும்? சிரிக்க மாட்டாங்களா? உலகின் பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லி இருக்கின்ற 1/4 உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்கிறது தான் உங்க ஜனநாயகம்னு கேட்க மாட்டாங்களா? நமக்கு முன்னாடி இருக்க நெருக்கடியே நான் உணர்ந்திருக்கிறதை விட ரொம்ப மோசமானது. அகில இந்திய அரசியல் தலைவர்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் அதிகமாக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாநிலத்துக்கு மாநிலம் அரசியல் நிலைமை மாறுபடும். ஆனா நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். ஒன்றியத்துல யார் ஆட்சி நடக்கணுங்கிறத மட்டும் மனசுல வச்சு எல்லோரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றத ஒற்றை லட்சியம்தான் எல்லோருக்கும் இருக்கணும். பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எந்த காரணம் கொண்டும் சிதறக்கூடாது. பகைவர்களோடு சேர்த்து துரோகிகளையும் மக்களிடையே அடையாளம் காட்டணும். இந்தியா கூட்டணி அமைத்தார்கள், இந்தியாவில் ஆட்சியை கைப்பற்றினார்கள். இதுதான் வரலாறு இருக்கணும். பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உணர்ந்தாகணும். இதை நாம பயன்படுத்தி ஆகணும். இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை இறுக பற்றிக்கணும். நாம ஒத்துமையா இருந்தா நிச்சயமா பாஜக தோற்கடிக்கப்படும், ஜனநாயகம் வெல்லும். அதை காலம் சொல்லும். தொல் திருமாவளவனும் வெல்வார், அதையும் காலம் சொல்லும்.